vijay 63 படத்தோட படப்பிடிப்பு சென்னையில் பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருக்குங்க. இது முடிஞ்சதுக்கப்புறமா ராமோஜி ஃபிலிம் சிட்டிக்கு போகிறாங்க. இந்த படத்தில் தளபதி விஜய் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர் கேரக்டர் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இவரோட கதாபாத்திரத்தின் பெயரை இப்போ ரிவீல் பண்ணியிருக்காங்க. மைக்கேல் அப்படிங்கிறது தான் இவருடைய கதாபாத்திரத்தின் பெயரா. ஏ ஆர் ரஹ்மான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்றாரு. தொடர்ந்து மூணாவது முறையாக ஏ ஆர் ரஹ்மானும் விஜயும் சேர்ந்து ஒர்க் பண்ண போறாங்க. இப்போ என்ன விஷயம்னா, ஏ ஆர் ரஹ்மான் இந்த படத்தை பத்தி ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைசிங் ஃபேக்டர் ரிவீல் பண்ணியிருக்காரு. பொதுவாக வந்து ரஹ்மான் எந்த படத்தை பத்தியும் பாராட்ட மாட்டாருங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு, அவ்வளோதான், மியூசிக் போட்டு போயிட்டே இருப்பார். அவர் என்ன சொல்ல வந்திருக்காருன்னா, அட்லி இந்த கதையை சொல்லும்போது அசந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹிந்தி படங்களான லகான், தங்கல் மாதிரி ஒரு பயோபிக் கைண்ட் ஆஃப் மூவி அவர் கதையை நேரேட் பண்ண விதம் எனக்கு வித்தியாசமா இருந்துச்சு. கண்டிப்பா தமிழ் படத்துல இது ஒரு வித்தியாசமான படமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஸோ ரகுமான் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பாத்தீங்கன்னா தமிழ் மட்டும் இல்லாம ஹாலிவுட், ஹிந்தி படங்கள் நிறைய படம் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு கதையை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது விஜய் 63 படத்து மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பே வருது. இந்த படத்துல நயன்தாராக்கு ரொம்ப முக்கியமான கதாபாத்திரமாங்க. அவங்க தான் விஜயோட ஜோடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, விஜய்க்கு ஜோடின்னு சொல்ல முடியாது, அது இல்லாம நயன்தாராக்கு ஒரு அழுத்தமான கதாபாத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் 63 படத்தோட டைட்டிலையும் ஃபர்ஸ்ட் லுக்கையும் ஏப்ரல் மாசம் ரிலீஸ் பண்ண போறதா இன்னொரு சோர்ஸ் சொல்லுது.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.